World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்து தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயுடைய மகளிரணி செயலாளர் திருமதி ஐஸ்வர்யம் மஞ்சுளாதேவி அவர்களுடைய பனிரெண்டு லக்னங்களுக்கும் ஐஸ்வர்யம் வருவதற்கு தாந்திரீகமான பரிகாரங்கள் என்ன அப்படின்ற விஷயங்களை தன்னுடைய ஆய்வுகள் மூலம் வெளிப்படுத்த வந்திருக்கிறாங்க. ஸோ அவர்களை வருக வருக என வரவேற்று இந்த நேரத்தை அவரிடம் ஒப்படைக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். பிரபஞ்சத்தையும் நவகிரகத்தையும் நான் வணங்கும் வராகி அன்னையும் குருநாதர்களையும் மணிகண்டராஜ் ஐயா அவர்களையும் வணங்கி இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து இங்கே குழுமிருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியினுடைய உரிமையாளர் முத்துப்பாண்டி அண்ணா அவர்களுக்கும் கதிரண்ணா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு நாம பார்க்க போகிற தலைப்பு பன்னெண்டு ராசிக்காரர்கள் லக்கணக்காரர்கள் என்னென்ன சின்ன சின்ன பரிகாரங்கள் செஞ்சாலும் நம்மளால வாழ்க்கையில வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம சுருக்கமாக நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் மேச லக்கணக்காரர்கள், எப்பவுமே மேசம் அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும், நான் அப்படிங்கிற ஒரு எப்பவுமே அந்த அகங்காரங்கள், தான் அப்படிங்கிற ஒரு கர்வம் நிறைந்த ராசியில வந்துட்டு மேசம் சிம்மம் நம்ம வந்துட்டு சொல்லுவோம். அந்த மேச ராசிக்காரர்கள் வந்து வாழ்க்கையில எல்லாத்தையும் வந் எல்லாரையும் ஈக்குவலாக பாவிச்சு நடந்தாங்கனாவே அவங்க வாழ்க்கையில வந்து ஜெயிச்சிருவாங்க. அதில் அதே மாதிரி செம்பு ஒரு மோதிரமோ இல்லை செம்பு கம்பியோ அவங்க வந்து கூடவே வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். பழனிமலை கோவிலுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பாத யாத்திரை போகலாம். பாத யாத்திரை போக முடியாதவங்க அந்த மலைக்கு படி ஏறி போய் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கனாவே அவங்க வாழ்க்கையில வந்துட்டு ஒரு நல்ல முன்னேற்றங்கள் அவங்களுக்கு கிடைக்கும். மேசராசிக்காரர்கள் எப்பவுமே திருநீர் அணிஞ்சு, இந்துக்களாக இருந்தனா திருநீர் விபூதி வந்து அவங்க நெற்றியில எப்பவுமே இருக்கணும். அதே மாதிரி அவங்க வந்து எப்பவுமே வெறும் கையால் இருக்கக்கூடாது. கை வந்து எப்பவுமே வாட்ச் கட்டியிருக்கணும். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு மேசராசியில் ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா ஒரு சின்ன வயசுல ஒரு ஸ்கூலில் போக ஆரம்பிச்சிருந்தனாவே இந்த பழக்கத்தை நீங்கள் பழக்கி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் வளர வளர நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கடுத்து ரிஷப ராசி ரிஷப லக்கணக்காரர்கள் அவங்க வந்து அஞ்சனக்கல் ஹோல் ஸ்டோன் நம்ம சொல்லுவோம். அந்த ஹோல் ஸ்டோனை வந்துட்டு கூட வச்சுக்கலாம். கூட வச்சுக்கணும், எப்படி பர்ஸில் வச்சுக்கிறது, அவங்க வீட்டில் வச்சுக்கிறது, அது வந்து அவங்களுக்கு ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும். அதே மாதிரி இவர்கள் வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா மாட்டு தொழுவம் சொல்லுவோம். அந்த காலத்துல ஒவ்வொரு வீட்லேயும் வந்து மாட்டு தொழுவம் இருந்தது. இப்போ வந்து அந்த கொடிப்பனைன்னு தான் சொல்லுவோம். அந்த கொடிப்பனை வந்துட்டு இப்போ நம்ம எல்லாத்துக்கும் இல்லைன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அதே ரிஷபராசிக்காரர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மாட்டு தொழுவம் இருந்ததுன்னா நீங்கள் அதை வந்து க்ளீன் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இப்போ எல்லாருமே கோசாலை இருக்கு. இப்போ கோவில் எல்லாம் கோசாலை வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு பர்மிஷன் கேட்டு உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ போய் அந்த தொழுவத்தை வந்து க்ளீன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம். எனக்கு அடி மேலே அடி விழுந்துட்டே இருக்கு, எனக்கு என்னால் ஜெயிக்கவே முடியல அப்படின்னா நீங்கள் அதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டே வாங்க, உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி மாடுகளுக்கு வந்து உணவளிக்கிறது, நம்ம சொல்லுவோம், பரிகாரம் சொல்லுவோம், மாடுக்கு வந்து உணவளிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொன்னோம்னா ஒரு ஒரு தட் ஒரே ஒரு கைப்பிடியை தட்டை கொண்டுட்டு போய் வாங்கி போட்டுறாங்க, இல்லைன்னா வாழைப்பழம் ரெண்டை கொண்டு போய் போட்டு வந்துடுறாங்க. அப்படி பண்ணக்கூடாதுங்க. ஒரு ஒரு மாடு ஒரு டைம் சாப்பிட்டா அது வயிறு நிறையிற மாதிரி ஒரு சோளத்தட்டு வாங்கினீங்கனாலும் ஒரு போர் வாங்கி கொடுக்க, ஒரு போர்னு நம்ம சொல்லுவோம் இந்த ஊருக்கு கிராமத்து வழக்கில், அந்த அளவு நம்ம செய்ய வட்டியும் பரவாயில்ல, ஒரு பத்து கட்டாவது அந்த மாடு வந்து சாப்பிட்டா அது வயிறு நிறையிற அளவாவது நம்ம வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் அதனுடைய முழு பலன் கிடைக்கும். அதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். ஸ்ரீரங்கத்துக்கு வெள்ளிக்கிழமைக்கு நீங்கள் போய் வழிபாடு பண்ணாலும் உங்களுக்கு ரிஷபராசி லக்கணக்காரர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு வந்து நிச்சயமாக இருக்கு. அதே மாதிரி புத்தகம் வந்து தானமாக கொடுக்கலாம். புத்தகத்தை வந்து நிறைய கலெக்ட் பண்ணி வைங்க. நம்ம வந்து பழ எனக்கு படிக்கிற பழக்கமே இல்லை அப்படின்னாலும் தலைமேட்லையாவது வாங்கி அடுக்கி வைங்க, சரிங்களா? உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா நாம் அடிக்கடி வச்சுட்டே வந்தோம்னா நம்ம பையன் என்னதான் இதில் இருக்குதுனாவது இன் ஃபியூச்சரில் எடுத்து பார்ப்பாங்க, அது அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுக்கு அடுத்தது மிதுன ராசி மிதுன லக்கணக்காரர்கள், நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா பச்சைக்கல் கூட வச்சுக்கலாம், பச்சைக்கல் மோதிரம் போடலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வெத்தலை பாக்கு போடுவாங்க. அது எதுக்கு இப்போ நிறைய இப்போ ஒரு அதிகமாக நம்ம பார்க்குற விஷயங்கள் இப்போ பழமையெல்லாம் திரும்பி வந்துட்டு இருக்குது. இப்போ சொல்கிறாங்க வெத்தலை போடுற பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள், பழையதை உங்களுக்கு திரும்ப கிடைக்குங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு வரோம். ஏன் அப்படின்னா இந்த வெத்தலையில மிதுன ராசிக்காரர்களுக்கு மெயின் வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு எடுத்துக்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம்னா சுண்ணாம்புனா வேறு சுண்ணாம்பு சாப்பிட்டீங்கன்னா நாக்கு வந்து புண்ணாயிரும். அப்போ வெத்தலையில நீங்கள் சுண்ணாம்பு வச்சு சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா வெத்தலையும் சின்ன க சுண்ணாம்பு வந்து சின்ன கவரில் மடித்து கூட நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். இல்லைன்னா கோவிலுக்கு வெள்ளை அடிக்கிறதுக்கு பெயிண்ட் வாங்கி கொடுக்காம சுண்ணாம்பு கல் சுண்ணாம்பு வாங்கு சுண்ணாம்புல அடிப்பாங்க வீடெல்லாம், சரிங்களா? அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சுண்ணாம்பு வாங்கி நீங்கள் தானமாகவும் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசி மிதுன லக்கணக்காரர்களுக்கு ஒரு வாழ்வில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி லைப்ரரி அடிக்கடி போயிட்டு வரலாம். தேன் நீங்கள் சாப்பிட்டு வாங்க. ஒரிஜினல் தேனாக இருந்ததுன்னா அந்த தேனை நீங்கள் சாப்பிட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல மாற்றங்கள் மிதுன ராசி மிதுன லக்கணக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. இவங்க அடிக்கடி வந்து ஆற்றுல இல்லைன்னா நதியில் போய் குளிச்சுட்டு வரணும், வீட்லேயே குளிக்காம. அதே மாதிரி நீங்கள் வீட்டில் டெய்லியும் நீங்கள் பைப்பில் டஃப்ல யூஸ் பண்ணி பக்கெட்டில் மோந்து மோந்து குளிக்கிறத விட வாரத்தில் ஒரு நாள் ஷவர் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அந்த ஷவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இருந்ததுனால் இல்லாதவர்கள் நம்ம ஏரி குளம் அது மாதிரி இருக்கிறத ஃபால்ஸில் போய் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு டைமாவது நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசி மிதுன லக்கணக்காரர்களுக்கு வாழ்வில் நிச்சயமாக ஒரு பொருளாதார முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதுக்கடுத்து கடகராசி கடக லக்கணக்காரர்கள், இவங்க வந்து கசகசா வந்து கூட வச்சுக்கலாம்.
நம்ம சொல்கிறது எல்லாமே சொன்னது சக்ஸஸ் ஆனதை மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்து நான் சொல்லுவேன். அதெல்லாம் கசகசாவை வந்து நீங்கள் கூட வச்சுக்கலாம். ஒரு பேப்பரில் மடித்து பர்ஸில் வச்சுக்கிறது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். அதேமாதிரி கப்பல், போட்டு அதனுடைய இமேஜஸ் வந்து நீங்கள் டிபியாக கூட வச்சுக்கலாம். அது வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஏன் அப்படின்னா கடகம்னா அதுக்கு காரணம் சொன்னோம்னா ஒரு நாளே போயிட்டே இருக்கும். ஏன்னா கடகம்னா நீர் ராசி, சரிங்களா? அப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு ப படகு என்ன ஆகும், என்னதான் மூழ்கி போனாலும் அதனுடைய கரையை வந்துட்டு என்ன போகணுமோ அது போய் சேரும், சரிங்களா? அதனால அந்த கடகராசிக்காரர்கள் அதனுடைய காரகத்துவத்தை நம்ம இயக்குனாவே நம்மளால வாழ்க்கையில ஜெயிச்சு வர முடியும். அதுக்கடுத்து வந்து குலதெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணுங்க. பூ வாங்கிட்டு போகிறோம், துணி வாங்கிட்டு போகிறோம், அதெல்லாம் இருக்கட்டும். ஏன்னா கடகராசிக்காரர்கள் எப்போதும் குலதெய்வத்துக்கு போனீங்க அப்படின்னா குலதெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணுங்க. நீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், சரிங்களா? அந்த திரவியங்களுடைய அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதுக்கடுத்து சிம்ம ராசி சிம்ம லக்கணக்காரர்கள் உங்கள் நீங்க வந்து வாழ்க்கையில பொருளாதார முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா கிரிவலம் எவ்வளோ தூரம் போறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் அடையும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை கிரிவலம் போறது ரொம்ப நல்லது. ஏன்னா இதை நம்ம சொல்லி நிறைய பேர் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க, நல்ல மாற்றங்களும் கிடைச்சிருக்கு. அதனால சிம்மராசி சிம்ம லக்கணக்காரர்கள் நீங்கள் வந்து கிரிவலம் செவ்வாய்க்கிழமைக்கு போயிட்டு வாங்க, அது ரொம்ப உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். அதேமாதிரி முன்னோர்கள் வழிபாடு செய்வது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும். தொட்டாசினிங்கி செடியை நீங்கள் வீட்டில் வளர்த்திட்டு வாங்க. யார் வீட்டில் சிம்மராசி சிம்ம லக்கணக்காரர்கள் இருக்கிறீங்களோ தொட்டாசினிங்கி செடி வீட்டில் வளர்க்க முடிஞ்சுன்னா வளர்த்துட்டு வாங்க, உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு, சரிங்களா? இல்லை தொட்டாசினிங்கி என்னால் வீட்டில் வளர்த்த முடியலைனாலும் அதை வந்து எடுத்து, சரிங்களா, அதை பதப்படுத்தி அந்த இலையை நீங்கள் பர்ஸில் வச்சுட்டு இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு பர்ஸில் வந்து எப்போயுமே பணப்புழக்கம் இருக்கும் நிச்சயமாக. இதில் இது வந்து ஏன்னா எங்கள் வீட்லேயும் சிம்மராசி சிம்ம லக்கணம் என் கூடவே தான் இருக்காங்க, சரிங்களா, என் வீட்டுக்காரர். அதனால் இதெல்லாமே அவருக்கு நான் ட்ரையல் கொடுத்து சக்ஸஸ் ஆனது தான் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் தாராளமாக இதை வந்து பயன்படுத்திக்கலாம். அதேமாதிரி ஏலக்காய், கிராம்பு அதெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கார் ஒருத்தரனுடைய பார்க்க போகிறீங்க, ஒரு விஷயம் நாம் வந்து நான் சக்ஸஸ் ஆகணும், எனக்கு பொருளாதார விஷயமும் நாங்கள் ஒருத்தர் பார்க்க போகிறேன், எனக்கு ஒரு ம ஒரு பேங்க்கில் லோன் கேட்க போகிறேன், எனக்கு அந்த லோன் சக்ஸஸ் ஆகணும்னா நீங்கள் வந்து ஏலக்காய் வாயில் வச்சுட்டு போங்க, இல்லை கிராம்பு வாயில் வச்சுட்டு போங்க, நிச்சயமாக அந்த காரியம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். இது வந்து எல்லா ராசி எல்லா லக்கணக்காரர்களும் பயன்படுத்தலாம். ஸ்பெசிஃபிக்காக சிம்மத்துக்கு வந்து இன்னும் வந்து உங்களுக்கு அதிகமாக கை கொடுக்கும். அதுக்கு அடுத்தது கன்னி ராசி கன்னி லக்கணக்காரர்கள் நீங்கள் வந்து எப்போவுமே ஒரு அடிக்கடி வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணுற இடத்துக்கு போயிட்டு வாங்க. பணப்புழக்கம் எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே அடிக்கடி நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா இருக்கும். பேங்க் அடிக்கடி போயிட்டு வாங்க. பணம் போடுறோமோ இல்லையோ சும்மாவது போய் செக் லீஃப் வாங்கி இது டெபாசிட் பண்ணுவாங்கல்ல, அந்த லீஃப் வாங்கி, சரிங்களா, உங்களுக்கு எவ்வளோ பணம் நீங்கள் டெபாசிட் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த பணத்தை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே கொடுக்க வேண்டாம். ஏன்னா பணம் இருந்தால் தானே கொடுக்க முடியும். அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுருங்க. இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. நீங்கள் என்ன பணத்தை எழுதுனீங்களோ அந்த பணத்தை டெபாசிட் பண்ணக்கூடிய சூழல்கள் நிச்சயமாக உருவாகும். அதுக்கு அடுத்தது துலாம் ராசி துலாம் லக்கணக்காரர்கள் நீங்க பயன்படுத்த வேண்டிய விஷயம் பட்டம். சரிங்களா? பட்டம் விடுவோம் அல்லவா, அதை நீங்க விடலாம். இல்லை ப ஏன்னா எந்த வயசுக்காரங்களும் பட்டம் விடலாம், அது தப்பு கிடையாது. இல்லைன்னா பட்டம் விடுற குழந்தைகளுக்கு பட்டம் வாங்கி கொடுங்க, பலூன் வாங்கி கொடுங்க. சரிங்களா? ஃப்ரீயாக இருக்கிற போல பலூன் ஊதுங்க, அது நம்மளுடைய நெஞ்சுக்கும் நல்லது, நம்மளுடைய வருமானத்துக்கும் வந்து நல்லது. அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்கள் பார்த்தோன்னே எடை போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது, என்னால் பொருளாதாரத்தில் டவுன் ஆகிற அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுற ஒரு கடைக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா தராசு வாங்கி நீங்கள் தானமாக கொடுத்துருங்க. தானமாக கொடுத்தீங்கன்னாவே உங்களுடைய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்கள் மாறி உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றங்கள் வந்து நிச்சயமாக உண்டு. அதுக்கடுத்து விருச்சிக ராசி விருச்சிக லக்கணக்காரர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, இவங்க வந்து ரொம்ப முடிவெடுக்க முடியாத சூழல்கள் இருந்ததுன்னா அண்டர் கிரவுண்ட் போயிட்டு வந்தாங்கன்னாவே மாறுதல் வரும். ஏன்னா ஒவ்வொரு நான் எல்லாமே காரகத்தை தான் இயக்க சொல்லியிருக்கிறேன், நான் வேற எங்கிருந்துமே எடுக்கவே இல்லை. இது எல்லாமே அந்தந்த ராசியினுடைய காரகத்துவம் தான், வேற எங்கேயுமே இல்லை. எப்போ பாரு எட்டாம் இடம் இதுதான் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் காரகத்துவம் நிறையா இருக்குது. சரிங்களா? அதிலிருந்து அதை ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் நான் ஆக்டிவேட் பண்ண பண்ணவே மாறும். ஏன்னா எட்டாம் இடங்கிறது விருச்சிக ராசி, எட்டாம் இடம், எட்டாம் இடம்னா மறைவு ஸ்தானம். மறைவுனா என்ன? அண்டர் கிரவுண்ட் உள்ளே போய் நீ வெளியில் வந்தாவே, ஏன்னா இருட்டில் போய் தான் வெளியில் வருவோம். ஆமாவே இல்லையா? உன் வாழ்க்கை இருட்டில் போகுது, நம்ம இருட்டில் இருந்து மேலே வரணும்னா அண்டர் கிரவுண்ட் மேலே ஏறி வந்தீங்கன்னாவே வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்துடும். சரிங்களா? இதெல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி ராகு கேது தசா புத்தி போயிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னாலும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்கணக்காரர்கள் வந்து எப்பவுமே கழிவறையை வந்துட்டு தானே க்ளீன் பண்ணணும், இதுதான் மெயின். ஏன்னா அவங்க வந்துட்டு அது பண்ண மாட்டாங்க. சரிங்களா? வீட்டில் எல்லா வேலையும் பண்ணுவாங்க, பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுனா மட்டும் அவங்களுக்கு வளையாது. அதனால் அதை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அதுமாதிரி அடிக்கடி வந்துட்டு கிராமப்புறத்துக்கு, சரிங்களா, ஒரு பச்சை பசேன்னு வயல்வெளி இருக்கிற இடத்துக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வர்றது உங்களுக்கு வந்து ரொம்ப மாற்றங்கள் கிடைக்கும். குரு மந்திரத்தை வந்து இவங்க எவ்வளோ தூரம் ஜப சொல்லிக்கிட்டே வர்றாங்களோ அந்த அளவுக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்கணக்காரர்களுக்கு பொருளாதார முன்னேற்றங்கள் நிச்சயமாக உண்டு. அதுக்கடுத்து தனுசு ராசி தனுசு லக்கணக்காரர்கள் இவங்க வந்து பூஜை ரூமில் போய் அமைதியாக உட்காந்து டெய்லி ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிட்டு வந்தாங்கனாவே இந்த தனுசு ராசி தனுசு லக்கணக்காரர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையினுடைய முக்கியத்துவம் என்னன்னு தெரியும். பொருளாதாரத்தில் லாக்கானா அதனுடைய சொல்லுவாங்களே, நான் சாமி ரூமில் போய் கண்ணை மூடி உட்காந்தா ஏதோ ஒன்று எனக்கு காட்டி கொடுத்தது, அது மாதிரி இவங்க போய் பூஜை ரூமில் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து மெடிடேஷன் பண்ணிட்டு வந்தாங்கனாவே இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதேமாதிரி முருகன் கோவிலுக்கு வந்துட்டு அதி அடிக்கடி இவங்க போயிட்டு வரலாம். அதேமாதிரி முருகனுடைய மந்திரங்கள் வந்து அதிகமாக சொல்லிட்டு வந்தாங்கனாலும் இவர்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இவங்க வந்து தாயார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் தனுசு ராசி தனுசு ரச லக்கணக்காரர்கள். ஏன்னா இவங்க எல்லாத்துக்கும் போதனை சொல்லுவாங்க, ஏன்னா இவங்க மட்டும் அதை பண்ண மாட்டாங்க. சரிங்களா? தாயிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாவே இந்த தனுசு ராசி தனுசு லக்கணக்காரர்கள் ஜெயிச்சு வந்துருவாங்க. அதுக்கு அடுத்தது மகர ராசி மகர லக்கணக்காரர்கள் இவங்க வந்து யார் வீட்டுக்கு வந்தாலும் மல்லிகைப்பூ எப்பவுமே வீட்டில் வச்சுருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. மல்லிகைப்பூ வந்து தானமாக வர்ற பெண்களாக இருந்தாங்கன்னா மல்லிகைப்பூ வந்து நீங்கள் தானமாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்துட்டு பொருளாதார முன்னேற்றங்கள் நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி மல்லிகைப்பூவில் வந்துட்டு அப்படி அர்ச்சனை பண்ணலாம், சரிங்களா? எல்லா பூவும் வாங்கி நம்ம அர்ச்சனை பண்ணுறதை விட நீங்கள் மல்லிகைப்பூ வாங்கி நீங்கள் கடவுளுக்கு பெருமாள் கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். அங்கே போயிட்டு மல்லிகைப்பூ வாங்கி நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கைகள் சீக்கிரம் நிறைவேறும், பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி இவங்க வந்து இந்த பாலத்துக்கு பாலம் இருக்கல்லவா, உண்மையை சொல்ல போனோம்னா நான் வந்து ஈரோடு, இதை நான் வந்துட்டு டெஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் மகர லக்கணம், சரிங்களா? நான் ஈரோடு பள்ளிப்பாளையம் வரணும்னா நான் பாலத்தை தாண்டி தான் வருவேன். நிறையா போராட்டங்கள் அந்த பாலத்தை தாண்டி தாண்டி நான் இங்கே வந்து வந்து போகும் பொழுது நிறையா போராட்டங்கள், நிறையா இதுக்கு வந்துட்டு மாற்றங்கள் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து பாலத்தில் போய் உட்காந்து அது ஒரு பிரச்சனை சொல்லியிருப்பாங்க, ஒரு பிரச்சனை தீர்வு காணணும்னா பாலத்திட்ட போய் நின்று பேசுனீங்கன்னாவே தீர்வு கிடைச்சிடும். ஏன்னா பாலம் அப்படின்னாவே இரண்டையும் வந்து இணைக்கக்கூடியது. இப்போ சொந்த பந்தக்காரர்கள் வந்து மாமச்சனை சண்டைனா பாலத்தில் போய் நின்று உட்காந்து பேசுனாங்க அப்படின்னம்னாவே அதை வந்து சேர்ந்துரும். ஏன்னா பாலம் அப்படின்னாவே இணைப்புன்னு அர்த்தம், சரிங்களா? அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னம்னா பாலத்தை தாண்டி போங்க, உங்களுக்கு நிச்சயமாக வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்கும். அது மகர லக்கணக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இது வந்து வேலை செய்யும். அதுக்கடுத்து கும்பராசி கும்ப லக்கணக்காரர்கள் உங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா இவங்க ஏழை எளிய மக்களுக்கு எவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் உண்டு. அதே மாதிரி உங்களுடைய பொருளாதாரம் ரொம்ப டவுனாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கறி வெட்டுறாங்களவா அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க, சரிங்களா? அது வந்து தப்பு கிடையாது. ஆனால் அவங்களுடைய கர்மாவை கழிப்பதற்காக ஒவ்வொரு ஒவ்வொருத்தருடைய தொழிலும் பண்ணுறாங்க, சரிங்களா? இதை இந்த தொழில் தப்பு அந்த தொழில் தப்புன்னு சொல்றதுக்கு நம்ம யாருக்கும் எந்த ரைட்ஸும் கிடையாது. அவர்களுடைய கர்மா நம்மளுடைய கர்மா என்னவோ அதனுடைய கர்மானுடைய வினைப்பயன் தான் நம்ம இங்கே வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதனால அந்த கசாப்பு கடைக்காரர்களுக்கு உங்களால் என்ன முடியுதோ, ஏன்னா சனி பகவானா என்ன, எவ்வளோ தூரம் கீழே இறங்கி வேலை செய்கிறோமோ அவன் தான் சனி பகவான். உங்களுக்கு சனி பகவானுடைய ராசிக்காரர்கள் லக்கணக்காரர்கள் சனி உச்சம் பெற்றவர்கள் எதா இருந்தாலும் சரி, எவ்வளோ தூரம் இறங்கி போய் நீ வேலை செய்யோ அவ்வளோ தூரம் வந்துட்டு நீங்கள் ஜெயிக்க முடியும். அதை மனசில் வச்சுட்டாவே போதும். கும்பராசி கும்பலக்கணக்காரர்கள் இதை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் வந்து எப்பவுமே இரும்பு சம்பந்தமான ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் கையில் வச்சுட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு மென்மேலும் பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். அதுக்கடுத்து மீனராசி மீன லக்கணக்காரர்கள் நீங்கள் வந்து அடிக்கடி பீச் கடற்கரை ஓரம் மணல் பாங்கா இடத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஒரு மணல் மா மன மாற்றங்கள் ஏற்படும், பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். ஒரு குழப்பமான சூழல்கள் இருந்ததுன்னா ஏன்னா அங்கே போயிட்டு வந்தீங்கன்னாவே, ஏன்னா ஒவ்வொரு விஷயமுமே அதோடைய காரகத்தை ஆக்டிவேட் பண்ணணும். நான் எங்கே எனக்கு அடிபட்டிருக்குன்னா அங்கே நான் வைத்தியம் பண்ணாதான் எனக்கு சரியாகும், சரிங்களா? அதனால அந்ததுக்கான விஷயங்களை நீங்கள் நம்ம பயன்படுத்தினாவே வாழ்க்கையில் முன்னேற்ற முடியும். அதேமாரி இவங்க வந்து தாய் தந்தையருக்கு வந்து எவ்வளோ தூரம் உதவி செஞ்சு பார்த்துக்கிறாங்களோ அந்த அளவு இவர்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. எனக்கு தாய் தந்தையே இல்லை அப்படின்னாலும் முதியோர் இல்லத்துக்கு போய் நீங்கள் வந்து செலவு அவங்களுக்கு வந்து என்ன வேணுமோ அதை பண்ணலாம். கோவில் இருக்கக்கூடிய அந்த குளங்கள் இருக்கக்கூடிய மீன்களுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து உணவு பண்ணிட்டு வரலாம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம போய் ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம ஒரு பரிகாரம் சொல்கிறோம், முதியோர் இல்லத்துக்கு போய் நீங்கள் உதவி பண்ணுங்கன்னா, இப்போ நிறையா முன்ன முதியோர் இல்லங்கள் அப்படி எப்படி இருக்குன்னா எல்லாமே லக்ஸுரி லைஃபோட, சரிங்களா? டெபாசிட் பண்ணி முடியாத காலத்தில் என்ன போய் இருக்கணுங்கிறதுக்காக முன்னாடியே டெபாசிட் பண்ணி வந்து இருக்கிறாங்க. அது மாதிரி முதியோர் இல்லத்துக்கு போய் நல்லா சொகுசா அவங்களே ஒரு லட்ச ரூபாய் வாடகை கொடுத்துட்டு தான் அங்கே இருப்பாங்க. அவங்களுக்கு போய் நீங்கள் பரிகாரம் பண்ணால் பலிக்காது, சரிங்களா? அதே வந்து ஒரு ட்ரஸ்ட் மூலியமாக நடத்தி, சரிங்களா, முதிய முதியோர் இல்லம் வச்சு அவங்க கலெக்ட் பண்ணி கொண்டுட்டு போய் சர்வ் பண்ணுறாங்கல்லவா, அது மாதிரி இல்லங்களுக்கு சென்று முதியோர் இல்லமாக இருந்தாலும் சரி, அனாதை இல்லங்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி நம்மளுடைய அந்த நவசக்தி அம்மா வந்திருக்காங்களா, அது மாதிரி ஆத்மாத்மா செய்யக்கூடிய தொண்டு மனப்பான்மையோடு செய்யக்கூடிய இடங்களுக்கு போய் நம்ம சேவை செஞ்சோம்னா தான் நாம் கொடுக்குற ப பரிகாரம், நான் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ரூபா கொடுத்தீங்கனாலும் ஒரு ஒரு சோறு சோறு வாங்கி கொடுத்தீங்கனாலும் அது பலன் நிச்சயமாக கிடைக்கும். அதை தவிர்த்து டெபாசிட் பண்ணியிருக்கிறவங்களுக்கு நீங்கள் போய் மறுபடியும் டெபாசிட் பண்ணீங்கன்னா உங்கள் கர்ம கூடத்தான் செய்யுமே தவிர குறையாது. அதனால என்ன பரிகாரம் செய்கிறோம், எதுக்கு பண்ணுறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு நாம் பண்ணுனாவே நம்ம வந்து பரிகாரம் ஜெயிக்கும், நாம் வாழ்க்கையில் முன்னேற்றம் பண்ணோம். அதே மாதிரி ஒரு சொல்கிறோன்னா சொல்கிறாங்கிறதுக்காக நீங்கள் செய்யக்கூடாது. இப்போ மாட்டுக்கு நம்ம தட்டு வாங்கி கொடுங்கன்னா இது சொல்லிட்டாங்களே போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டா இப்போ என்னன்னா, நாங்கள் கொடுங்கன்னு சொல்கிறோம்னா நாமளா எனக்கு வழின்னா நான் தான் போய் கொடுக்கணும், நான் தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஃபோன் பண்ணிட்டு ஏங்க என் பேரில் இப்போ நிறைய பேர் அதான் பண்ணுறாங்க, ஏங்க ஒரு த சோளத்தட்டு ஒரு வாங்கி போட்டுருங்க ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன், பரிகாரம் பலிக்காது. அப்ராடில் இருக்கீங்க முடியாதுங்கிற பட்சத்தில் இதை நீங்கள் பண்ணலாம். வாய்ப்பு இருக்கிறவர்கள் நீங்கள் நேரடியாக பண்ணால் மட்டுமே பரிகாரம் பலிக்கும். இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த முத்துப்பண்ணியன் அவர்களுக்கும் குருமார்க குருநாதர் மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கும் இங்கு குழுமியுள்ள அனைவர்களுக்கும் என்னை மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐஸ்வர்ய மஞ்சுளாதேவி, ஈரோடுங்க. Eight zero seven two eight four one six five one eight zero seven two eight four one six five one. கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க், அதுதான் இவ்வளோ ஸ்பீடு. நன்றி, thank you.
மிகவும் சரவெடியாக பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் எளிமையாக வாழ்வில் இதை தான் பண்ணுங்க, இப்படி எளிமையாக நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் மாற்றிக்க முடியும்னு சொல்லிட்டு தனக்கே உரிய பாணியில் சொல்லியிருக்கக்கூடிய நமது ஐஸ்வர்ய மஞ்சுளாதேவி அவர்களுக்கு நமது நவசக்தி அம்மா அவர்கள் தனது திருத்தரங்களால் இப்பொழுது நூலை கொடுத்து சிறப்பு கௌரவம் செய்கிறார்.